உறவுகளுக்கு காலை வணக்கம், அன்பான காலை வணக்கம். வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி அம்மா என்ன வேலை செஞ்சு அப்படின்னு. காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த பக்கம் தோப்பு பக்கம் ஒரு பார்வை பார்த்தாத்தே காலையிலேயே அந்த நாளே நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால் காலையில் வந்து அந்த இயற்கை காட்சியை வந்து பார்த்துட்டு காலையில் டீ போட்டாச்சு. காலை வியாபாரம் 7 மணி வரையிலும் தான் அந்த டீ வியாபாரமே. கிராமத்து கடையாட்டம் ஆகிப்போச்சு. காலையில் இன்றைக்கி 10 நாளைக்கு அப்புறம் முறுக்கு போடலான்னு அரிசி ஆட்டிகிட்டு இருக்குது. பழைய கிரைண்டரு 30 31 வருஷம் ஆகுது. இன்னும் என்னை மாதிரியே அதுவும் சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்குது. காலையில் டிஃபன் இன்றைக்கி இட்லி தான். கடைக்கு எப்பவும் போல் ஒரு அடைசல் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு. இன்றைக்கி கத்திரிக்காய் வந்து இந்த வாழைக்காய் மீன் மாதிரி அறுத்து அறுத்து ஒரு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். அது வீடியோ எடுக்க முடியாது, நேரம் இல்லை. அதனால் கத்திரிக்காய் மீன் குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். கத்திரிக்காயை பீஸ் பீஸாக மீனாட்டம் அந்த வாழைக்காயாட்டம் அறுத்து எண்ணெயில் வணக்கி மீன் குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சேஃப் வந்து மீன் மாதிரி இருக்குது பார்த்தா, மீன் மாதிரியே இருக்குல்ல இந்த பீஸ் பார்த்தா. ஆனால் கத்திரிக்காய் ஏமாந்துடாதீங்க மக்களே, ஏமாந்துடாதீங்க. இட்லி சட்டி அடுப்பில் வச்சாச்சு. முதல்ல நம்மளால் முடிஞ்ச வேலை என்னமோ அதை மட்டும் செய்யலாம். ஆனால் இந்த சமையல் ரூம் சின்னதாக இருந்தாலும் அந்த அலமாரி ஒரு நேரம் வைக்கிறது ஒரு நேரம் எடுத்து வைக்கிறது இல்லை. அங்கே மாற்றி அங்கே, இங்கே மாற்றி இங்கே, என்ன வேலை போங்க, சும்மா மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நேரம் பார்த்தா அப்படியே ஓட்டுறது. என்ன பூரா மண் அடித்து மண் அடித்து ரோட்டு காலில் தினம் கழுவிட்டா இருக்க முடியும். நம்ம இருக்கிற நிலமையில நமக்கு சோறு தின்னு உட்காந்து எந்திரிக்கிறது பெருசாக கிடக்குது இல்லை. எந்நேரம் கழுவிட்டு இருக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு ஒண்டில் டப்பா வாங்கி பாதியாக அறுத்து ஸ்பூனெல்லாம் போட்டு வச்சுருக்கிறவங்க. இதே 15 ரூபா ஸ்டாண்டு. ஐடியா எப்படிலாம் பண்ணுது பாருங்க. இன்றைக்கி இட்லிக்கு அரிசி ஊற வைக்கணும்ப்பா. இட்லி அரிசி அளந்து எடுத்துக்குவே தராசில் எப்போவுமே. அது அப்போ தான் நம்ம உளுந்து போடுறது கரெக்டாக இருக்கும். அந்த மில்லில் தான் எடுக்கிறது. இட்லி அரிசி 3 கிலோ ஊற வச்சு நிறுத்து தெராசில், அந்த காலத்து தெராசு அப்பா வாங்கின தெராசு இதுதான். அதிலே நிறுத்துக்கிறது. நிறுத்தாமல் எச்சா போட்டோம்னா உளுந்து பற்றாமல் போயிடுது. அதனால் எடை வச்சு வச்சு தான் போட்டுக்கிறது. இட்லி அரிசி ஒவ்வொரு கிலோவாக நிறுத்து ஊற வச்சோம்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் சடவுன் வேறு எங்கள் ஊரில். இனி மத்தியானத்துக்கு மேலே தான் வரும். முறுக்குக்கு மட்டும் நேற்றே சடவுன் அப்படின்னு தெரிஞ்சதுனால சீக்கிரம் அரைச்சிக்கிட்டேன். என்ன வேலை எப்படி கிடந்தாலும் அந்த 8:30 மணி ஆனால் அந்த 3 இட்லிக்கு அந்த தேங்காய் சட்னி தாளிச்சோன்னா அந்த வயிறு என்ன ஓடு ஓடுங்கிறீங்க, கொண்டா கொண்டான்னு ஓட்டு. இன்றைக்கி சாம்பார் புளிக்குழம்பு ஊற்றாம மத்தியானம் ஊற்றிக்கலான்னு நான் செஞ்ச இட்லி பொடி தேங்காய் சட்னி வச்சு 3 இட்லி சாப்பிட்டு போட்டு ஆட்டின மாவு எடுத்து முறுக்கா புழிஞ்சு விட ஆரம்பிச்சிட்டேன்ப்பா. இன்றைக்கி முறுக்குக்கு கொஞ்சம் கிராக்கி. ஒரு வாரம் ஆகிப்போச்சா, எல்லாம் முறுக்கு வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முறுக்கு வந்து 5 ரூபா தான் பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அரிசி ஆட்டி பொட்டுக்கடலை மாவு போட்டு நம்ம வீட்டுக்கு எப்படி சுடுவோமோ அந்த மாதிரி. இது கச்சாய மாவு. கச்சாயமும் ஒரு 250 ரூபாய் கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் மிச்சம் மாவு இருந்தால் கூட நாளைக்கு போட்டுக்கலாம். அதனால் அளவளவாக அளவளவாக எடுத்து போட்டுக்கிறது. சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி தட்டி இன்றைக்கி எவ்வளவு, இன்றைக்கி ஒரு 100, 150, 250 ரூபாய் கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப ஓவராக வேலை செய்ய முடியாது. முறுக்கே போட்டு முடிச்சாச்சு. கச்சாயம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். அப்படியே பிச்சால அப்படியே பொது பொது பொதுன்னு இருக்குது. நல்லா எண்ணெயில் போட்டோன்னா திருப்பி விட்டு ஒரு அமுத்து அமுத்தி எடுத்துட்டோம்னா கச்சாயம் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு கச்சாயம் காக்காய்க்குங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கச்சாயம் அம்மாவுக்கு தான். ஏன்னா டேஸ்ட் பார்த்துட்டு சுட்டா தான் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் கேட்டவங்களுக்கு போட்டு வச்சாச்சு. மத்தியானமே கட்டி வைக்க சொன்னாங்க, சாப்பாடு போகையில் வாங்கிட்டு போகிறோன்னு. வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் கலந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி கேட்டவங்களுக்கு மட்டும் கட்டி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி ஒரு 500 ரூவாய்க்கு கேட்டாங்க, அதை மட்டும் கட்டி வச்சுட்டு முறுக்கு இருக்குது, மறுபடியும் கச்சாயம் வேணால் போட்டுக்கலாம். நாளைக்கு விட்டு நாலா நாளைக்கு போட்டுக்கலாம். ஒரே இதாக செய்ய முடியாத வேலை. எள் வெள்ளை எள் அப்படியே லேசாக தொட்டு தொட்டு நம்ம எண்ணெயில் போடும்போது போட்டோம்னா பார்க்கறக்கு ஒரு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அம்மாவோட வேலை இதுதான். ஒரு 2 கச்சாயம் மட்டும் பெருசாக போட்டு வச்சுக்கிட்டேன். அது எதுக்கு பொழுதோட வாயில் ஓடுறது. பாய் உறவுகளே, வாங்க, வணக்கம். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,